Welcome to SK Lokesh YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எப்படி போயிடுச்சு எல்லாருக்கும்? ரொம்ப லீவுங்கிறதுனால ரொம்ப ஜாலியாக போயிருக்கும். ஈவினிங் காஞ்சனா படம் கூட ஓடிட்டுருக்கு. யார் யாரெல்லாம் காஞ்சனா படம் பார்த்துட்டு இருக்கிறீங்க? நாங்கள் நிறைய டைம் பார்த்துட்டோம், அதனால இன்னைக்கு பார்க்கல. மாவு அரைச்சிட்ருக்கேன், நாங்கள் பார்க்கலாம். மாவு அரைச்சிட்ருக்கேன், மாவு ஓடிட்டுருக்கு. நல்லா வேண்டிய உளுந்து மாவு போட்டு முதல்ல அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து இப்போ அரிசி மாவு ஓடிட்டு இருக்குது. சின்ன கிரைண்டர் தான். இப்படி மூடி போட்டோம்னாக்கா எதுவும் பூச்சி கீச்சி கொத்தாமல் இருக்கும். இப்போ ஒரிசாலெல்லாம் நல்லா குளிருங்க, ஜாஸ்தி குளிர். இந்நேரம்லாம் அங்கே வந்து இப்படியே நைட்டு ஒரு 9-10 மணி ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஒரு வீடியோ கூட போட்டிருக்க பாருங்க நம்ம சேனலில். ஒரிசால வந்துட்டு சாயங்காலம் 5 மணி 5:30க்கெலாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு குளிர் அதிகமாகுது அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன், எடுத்து பாருங்கள். லைவ்ல போடலாம்னு நினச்சேன், லைவ்ல போகிறதுக்கு எனக்கு அங்கே வந்து டைம் கிடைக்கல. சாப்பாடு செய்கிற வேலை இருந்துச்சுங்களா, சமையல் வேலையில் இருந்தனால என்னால் லைவ் போட முடியல. அதனால வந்துட்டு ஷார்ட் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். டேய் எதுக்கு இப்படி தள்ளுற? நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குற உறவுகள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு குட்டி பையன், சேட்டைக்கார பையனை பார்க்குறீங்களா? ஸோ வந்துட்டான் பாருங்க, சேட்டைக்கார பையன். சேத்தர சொல்லுங்க தம்பி, ஹாய் சொல்லு. இங்கே பாரு, சொல்லுவியா சொல்ல மாட்டியா? இப்படி திரும்ப இங்கே பாரு, ஒரு ஹாய் சொல்லு. கையால சொல்லு, வாயில கையிடு, கையால சொல்லணும். இப்படி சொல்ல ஹாய். இந்த மாதிரி ஒரு சேட்டைக்கார பையன் நீங்க எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இங்க பாருங்க, எங்க வீட்டுல பார்க்கலாம். இவ்வளவு நேரமா என்ன வீடியோ போடு வீடியோ போடு வீடியோ போடு ஒரே டார்ச்சர். நெட்டே கம்மியாக தான் இருக்கு. இன்னும் ஒரு 200 250 MB தான் வரும். அதுக்குள்ளே எனக்கு வீடியோ போடு வீடியோ போடு நான் செய்யறதெல்லாம் காட்டு அப்படின்ட்டு ஒரு டார்ச்சர். பிள்ளைக்கு வீடியோ போடணும்னு ஆசை போல, அதான் சரின்னு போட்டாச்சு. ஏன்னா ஒரு பெட்டியே இந்த பெட்டிக்குள்ளே வச்சுட்டு என்னென்ன செட்டப் பண்ணுது இது. வெளில வந்து விளையாடு வா, பில்டிங்லாம் எடுத்துட்டு வா, நீ போய் பில்டிங் ரெடி பண்ண, அம்மா உனக்கு வீடியோவில் காட்டுறேன். வா வா, அப்படியே மாவு அள்ளிடலாம். நம்ம அரிசி அரைச்சாச்சு. ரொம்ப விட்டோம்னாக்கா ரொம்ப நைஸாக போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது இட்லிக்கு, கல் மாதிரி ஆகிடும் இட்லி. இன்னைக்கு சண்டே, யார் யார் வீட்டில் என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு என்ன சாப்பாடா இல்லை வேறு ஏதாவது டிஃபனா? எங்கள் வீட்டில் வந்து மதியம் செஞ்ச சாப்பாடே இருக்குது. சிக்கன் கிரேவி வச்சுருந்தோம். அப்புறம் வந்துட்டு பருப்பு கடைஞ்சிருந்தோம். பாசிப்பருப்பு, பச்சை பயிறு கடைஞ்சி வச்சிருந்தோம். பாசி பருப்பு, ஆமாம், பச்சை பயிரில் பாசிப்பருப்பு கடைஞ்சி வச்சுருந்தோம், அதுவே இருக்குது.
இந்த குளிருக்கு ஏதாவது சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. சரி வடை ஏதாவது போடலாம் அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா உளுந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி அதுக்கு போய் இருக்கிற உளுந்தை போய் வடையில் போட்டுட்டு என்ன பழக்கம் இந்த குளிர் சாப்பிட்றதுல ஊற வச்சோம்னா, அரிசி உளுந்து ஊற வச்சோம்னா, ஆட்டி வச்சோம்னாக்கா இட்லியாக சாப்பிட்டுக்கலாம்ல காலையில் சூடாக. 2 நாளைக்கு இட்லி தோசையாக வரும். அதனால் இட்லி தோசையாக போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சிட்டோம்னாக்கா மணி 7 ஆகுது, 7 ஆக போகுது. இப்போ அரைச்சிட்டோம்னா காலைல ஒரு 8-9 மணிக்கெலாம் இட்லி ஊற்றிடலாம். இட்லி ஊற்றிட்டோம்னா சட்னியோ இல்லை ஒரு சாம்பாரோ வச்சோம்னாக்கா தம்பிக்கு கொடுத்து ஸ்கூல் அனுப்பி விட்டுடலாம். நான் ஒடிசா போய் அங்கே போய் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன். ட்ரெயின் வந்து எந்தெந்த டயத்தில் போயிருக்கு, எந்தெந்த ஊரில் எவ்வளோ நேரங்கிறத வந்துட்டு நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் என்ன வந்து நான் வந்துட்டு அதை வந்து அப்லோட் பண்ணல. ஏன்னா டவர் ப்ராப்ளம், டவர் ரொம்ப கம்மியாக இருந்தனால என்னால் வந்துட்டு வீடியோ போட முடியலை. முக்கா அப்படி போட்டிருக்கேன். அரிசி இன்னைக்கு ஊற வச்சிருக்கிறேன். அரிசியை முதல்ல போட்டுருவோம். யார் யாருக்கு இட்லி வேணுமோ காலை ஒரு 9 மணிக்கு நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. சொல்கிற சரி இட்லியும் கார சட்னியும் வைக்கிறேன். தேங்காய் சட்னி கார சட்னி ரெண்டுமே வைக்கிறோம். வந்து சாப்பிட்டு போகலாம் வாங்க. அரிசி ஓடிக்கிட்டு இருக்கட்டும், சரிங்களா? நம்ம என்னன்னாக்கா ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். அப்புறம் வந்து பூச்சி கீச்சி எதுவும் கொட்டாது. மாவுமே வந்துட்டு மூடி வச்சுருவோம். மாவு அரைச்சாச்சு. இன்னும் ஒரு 2 டைம் அரிசி போட்டு எடுத்து ஆட்டி எடுத்தோம்னாக்கா வேலை முடிஞ்சுது. கையோட கல்லையும் கழுவி வச்சிடணும். அதுதான் பெரிய விஷயமே. மாவாட்டுறது பெரிய விஷயம். என்னன்னாக்கா மாவாட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை எனக்கு. கல்லை உடனே கழுவிடணும். ஒவ்வொருத்தவங்க வந்து கழுவுறது வந்து ரொம்ப அலுப்புப்படுவாங்க, கஷ்டமாக இருக்கிற மாதிரி. எனக்கு வந்துட்டு அந்த கஷ்டமெல்லாம் தெரியாது. டக்குன்னு மாவு அரைச்சி அந்த கிரைண்டர் ஓடிட்டு இருக்கும் போதே நிப்பாட்டெலாம் கழுவ மாட்டேன். அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சமாக அலசி எடுத்துருவேன். அப்போ தான் காயாமல் இருக்கும் அப்படின்ட்டு. கிரைண்டர் பக்கத்துலேயே உட்காந்தாச்சு. ஏன்னாக்கா அப்பப்போ மாவு பார்த்து தண்ணிக்கு தெளித்து தெளித்து அரைக்கணும்ல. உளுந்து மாவு தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்தாச்சு. அரிசி மாவு வந்துட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம், அப்படியே நம்ம அப்படியே செல்லையே பார்த்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப கட்டி ஆயிடுச்சுனாக்கா அரைபடாது. கிரைண்டர் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப கடகடன்னு ஆட ஆரம்பிச்சிடும் கல். அதனால் பக்கத்துலேயே இருந்தோம்னாக்கா அரிசி மாசி வச்சு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை அரைச்சி எடுத்துடலாம். இன்னும் ஒரு இப்போ ஒரு அரிசி ஒரு டைம் அரிசி போட்டிருக்கேன். அடுத்த டைம் அரிசி போட்டு அள்ளிட்டேனாக்கா முடிஞ்சிச்சு. அப்புறம் உங்கள் வீட்டில் எனக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
நம்மளோட சேனல் புதுசாக யாராவது பார்க்குற மாதிரி இருந்தாங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரிசாவை பற்றிய தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா நம்ம நீங்கள் கேட்குற கேள்விக்கே ஆன்சர் பண்ணிடலாம். ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு யூடியூப்பில் வந்துட்டு அந்த அளவுக்கு அனுபவம்லாம் எனக்கு தெரியாது, அனுபவம் கிடையாது. நானே ஒருத்தர் கேட்டுக்கிட்டு தான் தெரிஞ்சது தான் எனக்கு. நானே ஏதோ ஒன்று ஆரம்பித்தேன், ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன் இப்போதைக்கு. இன்னும் வந்து இன்கம் இது பேமெண்ட்டு இன்னும் யூடியூப்பில் எதுவும் வாங்கலை. அதனால் நானே 2-3 பேர்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் லைவ் போகிறது இதெல்லாம் எப்படிங்கிறதே, முன்னெல்லாம் லைவ் போகிறதெல்லாம் எப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுட்டு போட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச நான் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அப்புறம் முன்னெல்லாம் வந்துட்டு இந்த கையை வச்சுக்கிட்டே நான் வந்துட்டு இந்த இது வந்துட்டு லைவ் போட்டுட்ருப்பேன். இல்லைனாக்கா கீழே வச்சு ஒரு பாக்ஸ் மேலே வச்சு அப்படி தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் இந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்கினதுலேருந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இதை பிடிச்சிட்டு இப்படி பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு, ஷார்ட்ஸ் போடுறதுக்கு, அப்புறம் சமைக்கும் போது சமையல் வீடியோ எடுக்கிறதுக்குலாம் வந்துட்டு இந்த ஸ்டாண்டு வந்துட்டு செல்ஃப் ஸ்டிக் வந்துட்டு ரொம்ப யூஸ் ஆகுது. நல்லாயிருக்கு. 240 ரூபா சாக்ஸியில் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணி 4 நாளில் வந்துருந்துச்சு. ப்ராடக்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, ப்ரொமோஷன்லாம் பண்ணல நான். நான் வாங்கின ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சு, அதனால் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி மீஷோவில் வந்துட்டு ஒரு டாப் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் 235 ரூபாயில. ஆனால் டாப் வந்துட்டு பார்க்கறதுக்கு தான் நல்லா இருந்துச்சு ஆர்டர் பண்ணும்போது. ஆனால் வந்த பிறகு டாப் வந்து போட்டால் அப்படியே துணி ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சுங்க. உள்ளே வந்துட்டு துணியே கொடுக்கல. அப்படி மேலே இடுப்பு வரையும் தான் கொடுத்துருக்காங்க. கீழே அந்த இந்த இன்ஸ்கர்ட் மாதிரி வர அந்த இதுக்கெலாம் வந்துட்டு உள்ளே வந்து துணி கொடுக்கவே இல்லை. கொண்டு வந்துட்டேன் பில்டிங்கு. என் பையன் பில்டிங் கொண்டு வந்துட்டா பார்க்கலாம் இருங்க. காட்டுத்தங்க. Very good, super. சரி பில்டிங் காட்டுமா? வாங்க என் பையன் பில்டிங் பண்ணுறதை பார்க்கலாம். வா தங்கம், உன் பில்டிங்லாம் காட்டுங்க வாங்க. உட்காந்துங்க, நல்லா உட்காந்துக்க. உட்காந்துட்டு பில்டிங் செய். இப்படி வா, இப்படி வா. ம்
இங்க பாரு, வீடு எல்லாம் இருக்கு.
சரி நீ வீடு பண்ணு. நான் இந்த அம்மா அந்த மாவு அரைக்கிறத பார்த்துட்டு வரேன். என் பையனை பிடிச்சவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி தம்பி சொல்லு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.
இப்ப வீடியோ பண்ணாத.
ம் இல்லை, இது இப்படியே இருக்கட்டும். நீ சொல்லு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எங்க நீ செல்லை பார்த்து சொன்னா தான் பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் என் பையன் லோக்கஸ்க்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. புதுசாக வர உறவுகள் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் குட்டி தங்கத்தை யாருமே அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. என் உலகமே குட்டி தங்கம் தான். நல்லா உட்காரு தம்பி, என்ன இப்படி உட்காந்துருக்க? பெரிய ஃபேன் போட்டிருக்கலாம்ல.
ତୁ ପରା ଯାଇଥିଲୁ, କଣ ବସିଲୁ?
ଫୋନ କରିବା
ତୁ ଏ କ୍ରିକେଟ ଦେଖିକି ବସି ପଡିଲୁ।
ଫୋନ
ଏ ସେତେବେଳେ ଫୋନ କର କହିଲା, କଣ କହିଲୁ ତୁ? ଫୋନ କରିବା ଦରକାର, ମୁଁ ନିଜେ ଯିବି କହିଥିଲୁ। ଏବେ କ୍ରିକେଟ ଦେଖିଲା ଜାମ ପାଗଳ।
ଫୋନ କରିବ କହିଥିଲା। ଫୋନ କରିଦେବ।
କ୍ରିକେଟ ଦେଖିକିରି ଇଏ କରିଦେଲାଣି। ரெடி ஆயிட்டா Sklokesh? ரெடி ஆகலையா? இது என்னது, பில்டிங்கா என்னது இது?
வீடு.
வீடா? என்ன வீடு இது? மாடி வீடா, ஓட்டு வீடா, கூரை வீடா, என்ன வீடு இது?
இது இந்த மாதிரியா வீடு.
இந்த மாதிரி வீடா, ஓட்டு வீடா? சரி சரி. இந்த மாதிரி வர்றது வீடு வந்துட்டு இப்படில வரணும், இப்படி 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 வரணும், இப்படி வரணும் வீடு. நீ என்ன அப்படி வச்சிருக்கிற? நாளைக்கு தம்பி காலை சூடாக இட்லி சாப்பிட்டுட்டு, நல்லா குளிச்சுட்டு, சூடாக சாப்பிட்டுட்டு, சாமி கும்பிட்டுட்டு, சாமிக்கு பூ வச்சு, ஏன் தங்கம், சாமி கும்பிட்டு ஸ்கூல் பேக்லாம் ரெடி பண்ணிட்டு நாளைக்கு பால்வாடி போவான். அம்மா உன் பேக்லாம் துவைச்சி போட்டிருக்கிறேன்.
நீ இன்னைக்கு காலையில போவேன்.
நாளைக்கு காலை, இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நைட் ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி காலையில வரும்? நாளைக்கு காலையில சொல்லு.
இன்னைக்கு காலையில.
இன்னைக்கு காலை முடிஞ்சிருச்சுடா. உனக்கு சொல்லி புரிக்கிறதுன்னு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போ. ஒடிசால நெல்லெல்லாம் அறுத்தாச்சு. அதை வேண்டாம்னா வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், இன்னும் போடல, போடுறேன் நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நெட்டு டவர் கிடைக்க மாட்டேங்குது சரியா இங்கே. நீங்கள் சேட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பண்ணுற சேட்டிங் எதுவுமே எனக்கு வர மாட்டேங்குது. அது மாதிரி போன வாரம், அதுக்கு மொதல் வாரம் ரெடியா வீடு என்ன கோவில் மாதிரி இருக்கு.
நீ பாரு.
கையில் இப்படி தூக்கி காட்டு, பக்கத்து கடைசியில் இப்படி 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 காட்டு. இது என்ன கோவில் மாதிரி இருக்கு தங்கப்பிள்ளை?
இது கோவில் தான்.
இது கோவில் தானா? என்ன கோவில்? என்ன சாமி இது? இங்கே முன்னாடி வந்து உட்கார, அப்பதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. தள்ளி வா, நீ நான் நேரா உட்காரு. இது என்ன சாமி? முருகனா?
அருண்மையப்ப சாமி.
ஆ, சிவராஜ்.
Yuvaraj Rekha, lorry driver Yuvaraj, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் பேர் என்ன? எந்த ஊருன்னு கேட்டிருக்கிறாங்க. வணக்கம் யுவராஜ். புது உறவு ஒருத்தவங்க யுவராஜ் ரேகான்னு வந்திருக்கிறாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? லாரி டிரைவரா? ஓகே, சந்தோஷம். பார்த்து சேஃப்டியாக வண்டிலாம் ஓட்டுங்க. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? ஓ, யுவராஜ்னு சொல்லியாச்சு இதுலையே. நாங்கள் வந்துட்டு கோயம்புத்தூருங்க. ஏய் ஸ்டாண்ட் எடுக்காத. நாங்கள் வந்துட்டு கோயம்புத்தூரில் தான் இருக்கிறோம். எங்கள் ஏய் தம்பி சொல்கிறேனே, அது எடுத்தா சில்லி கீழே வந்துடும். போ. அப்படி பெருசு பண்ணனே, அப்படியே வை, அப்படியே தெரியும்.
பெரிய பண்ணுவேன்.
அங்கே வை.
அம்மா, எனக்குவே கட்டு கொடுவேன்.
ஒன்றை தான் காட்டுறேன். நீ அங்கே போய் முன்னாடி போய் உட்காரு, அப்பதான் உனக்கு தெரியும் உன்னை எல்லாருக்கும்.
அம்மா, எப்படி பண்ணு நீ?
நான் பண்ணுறேன், நீ முன்னாடி போய் உட்காரு. நாங்கள் வந்து இப்போ இருக்கிறது வந்து கோயம்புத்தூர். 10 வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம். சொந்த ஊர் வந்துட்டு கும்பகோணம்.
அம்மா,
நீ இந்த மாதிரி அம்மா அம்மானா எப்படி நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியும்? இப்படி முன்னாடி வந்து உட்காரு.
அம்மா, அம்மா, இன்னொன்னு பண்ணு.
இன்னொரு பண்ணி இங்கே வந்து காட்டினா தான் பண்ணாதான் வீடியோவில் தெரியும், இல்லைன்னா தெரியாது.
இது
கோயம்புத்தூர்ல இருக்கோம், பாப்பம்பட்டி பக்கம். ஒரு சின்ன அழகிய கிராமம், சின்ன கோயில்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறோம், கோயம்புத்தூர். நீங்கள் எந்த ஊர்? எங்கே இருக்கிறீங்க? இப்போ எந்த ஊரில் இருக்கிறீங்க? எல்லாத்தையும் கலெக்ஷன் முன்னாடி கொண்டு வந்து போடு. இப்போ முன்னாடி போனால் தெரியும், இல்லைன்னா தெரியாது. நானும் அம்மா மாவு அரைக்கிறேன்னு.
நான் மாவு கையெல்லாம் எனக்கு ஒத்துது.
முன்னாடி வந்து நிற்கிறதா? மாவு அரைச்சிட்டு இருக்கிறேங்க. அதனால தான் முன்னாடி வந்து நிற்காம பையன் விளையாடுறத அப்படியே காட்டி நான் இங்கே மாவு அரைச்சிட்டு இருக்கிறேன். இட்லி மாவு அரைச்சிட்டு இருக்கிறேன். அதனால தான் அப்படியே தம்பியை மட்டும் காட்டிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையே. எந்த ஊர்? இப்போ எங்கே இருக்கிறீங்க? கேட்டதுக்கு இன்னும் பதில் வரவே இல்லை. எந்த ஊருன்னு கேட்டிருந்தோம், எங்கே இருக்கிறீங்கன்ட்டு. அதுக்கு இன்னும் பதில் வரவே இல்லை. யாரும் தள்ளி விட்டுறாத தம்பி. இப்போ காஞ்சிபுரம் பக்கத்தில் பருந்து ஒரு கிராமம். ஓகேங்களா? நீங்கள் முன்னாடி நின்று லைவ் போடுங்க. குழந்தை மாதிரி நீங்கள் சைடில் நின்று லைவ் போட்டு பேசுறது மட்டும்தான் கேட்குது. நீ யாருன்னு.
ஓ, இப்போ தெரியுதுங்களா? இப்போ ஓகேங்களா? காஞ்சிபுரம் நீங்கள்? Okay okay okay. வீட்டில் மாவு அரைச்சிட்டு இருக்கேங்க பாருங்கள், கிரைண்டரில் மாவு ஓடிட்டு இருக்குது. நான் வந்துட்டு செல்லு முன்னாடி நின்று லைவ் போட்டோம் வச்சுங்களேன், மாவு வந்துட்டு அங்கே அப்படியே அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சிக்கும் கல்லில். அதுக்காக தான் வந்துட்டு பையனை வந்துட்டு வீடியோவில் காட்டி நான் அங்கே மாவு அரைச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், கையெல்லாம் ஒரே மாவுக்கு பாருங்கள், மாவு அரைச்சிட்டு இருக்கிறேன். அதனால தான் முன்னாடி தான் நிற்க முடியலை, வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? புதுசாக வந்திருக்கீங்களே, நம்மளோட வீடியோலாம் பார்த்துருக்குறீங்களா இது வரைக்கும்? இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். காஞ்சிபுரம் கண்டிப்பாக காஞ்சிபுரம் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறோம். அப்புறம் லாரி டிரைவர்னாலே ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். பார்த்து தூக்கம் இல்லாமல் சாப்பாடு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படணும். பரவாயில்ல, லாரி டிரைவர்னு சொல்லவுமே கிரேட் தான். அப்புறம் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? வீட்டில் அம்மா நல்லா இருக்காங்களா? ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா? குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? இப்படியே வச்சிருமா? இப்படி வச்சிருவோம். கிரைண்டரில் மாவு அரைக்கிறதுனால எதுவும் சொல்ல முடியலை. இப்போ சூப்பராக தெரியுது, உங்கள் முகமும் தெரியுது, நீங்கள் போட்டிருக்கிற ஆடைகளும் தெரியுது. என்னது ஓகேவா? இது என்ன கலங்கரை விளக்கமா?
ம். காட்டு வெளியால.
முக்கால்வாசி வந்துட்டு நம்ம லைவ்ல போகிற சேட் வந்துட்டு என்னன்னா, இரு நான் காட்டுறேன். முக்கால்வாசி நம்ம லைவ்ல போகிற சேட் என்னன்னா, காட்டுறேன்னு சொல்லிட்டேன், இரு காட்டுறேன் ஒரு 2 நிமிஷம்.
நீ என்னன்னா நீ நான் இங்க கொண்டு வந்து
இதில் என்னன்னாக்கா, நம்ம லைவ்ல போடுற, நம்ம லைவ் போகிறப்ப பண்ணுறீங்க பாருங்க சேட்டிங் வந்துட்டு, அது வந்துட்டு நம்ம லைவ் முடிஞ்ச பிறகு போய் பார்த்தோம்னா லைவ் வந்துட்டு இது சேட்டிங் வந்துட்டு இருக்க மாட்டேங்குது. இரு, மாமா ஃபோன் பண்ணுறான், ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டு.